Hello guys, welcome to Aimu's Kitchen. இன்னைக்கு என்னம்மா செய்ய போகிறோம்?
இன்னைக்கு நம்ம அப்பளம் கூட்டு செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு அப்பளம் கூட்டு. இது வந்து உன் தங்கச்சிக்கு ரொம்ப பிடிக்கும், மாஹிராக்கு.
ம்.
அவங்க ஃப்ரெண்டு தீபிகான்ட்டு இருக்காங்க. அவங்க அம்மா வந்து சூப்பராக செய்வாங்க இந்த குழம்பு. சரியா?
ம்.
இன்னைக்கு அவள் லீவில் வீட்டில் இருக்கனால அவளுக்கு இந்த குழம்பு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கு வந்து நான் கடலப்பருப்பை வந்து 1 ஹவர் பிஃபோராகவே ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ஒன் பாட் ரைஸ் மாதிரி, ஒன் பாட் டிஷ் தான் இது. சரியா?
ம்.
இது தேங்காய் இதெல்லாம் இல்லாமல் சிம்பிளாக ஈஸியாக செய்கிற மாதிரி இது. சரியா?
வாங்க, எப்படி செய்யலாம் பார்க்கலாமா?
இப்போ நம்ம கடலப்பருப்பு போட்டோமா ஊற வச்சது, அடுப்பு ஆன் பண்ணியாச்சு.
ம்.
இப்போது கடலப்பருப்பு அதில் போட்டோம். நான் சின்ன உருளைக்கிழங்கை வந்து 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். பெரிய உருளைக்கிழங்குனா ஒரு உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். சரியா?
ம். ஓகே.
வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன்.
ம்.
அப்புறம் பெரிய தக்காளியை 1, பூண்டு ஒரு 3 பூண்டு. இப்போ இதுக்கு மஞ்சப்பொடி ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், வெறும் மிளகாப்பொடி ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன், ஒன்றுக்கும் கொஞ்சம் கம்மியாக. இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாப்பொடி நல்ல இவ்வளோ இதாக எடுத்துக்கணும். சரியா? இந்த பருப்பு உருளைக்கிழங்கெல்லாம் வெந்து வர்றதுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சரியா? இதில் இப்போ உப்பு போடக்கூடாது, ஏன்னா பருப்பு வேகாது, அதனால உப்பு போடக்கூடாது. இதுக்கு கொஞ்சமாக நான் வந்து விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நல்லா சாஃப்டாக வெந்து வரும் நம்ம பருப்பெல்லாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். 60 to 70% வெந்துருச்சு பருப்பு.
ஆமாம்மா.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உருளைக்கிழங்கு நல்லா ஒரு 40% வெந்துருச்சு.
ம்.
இப்போ நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஓகே.
ஏன் இப்போ க்ளோஸ் பண்ணுறோன்னா அப்போ தான் நம்மளுக்கு குக்கருக்கு மேலே வந்து தெரிக்காது, வெளில வராது. நம்ம தண்ணி ஊற்றுற உடனே வச்சிட்டோம்னா குக்கரெல்லாம் வந்து வெளியில தண்ணி வந்துடும். அதனால நம்ம இப்போதான் வைக்கணும்.
ம். ஓகேம்மா.
இதுதான் அப்பளப்பூன்னு சொல்லுவாங்க இதை.
அப்பளப்பூ.
ஆமாம், அப்பளப்பூன்னுவாங்க. இதை என்ன பண்ணுறேன்னா டைரெக்டாக அப்படியே பெருசு பெருசாக போடாமல் நான் என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன்.
ம்.
சரியா? ஒன்றை ஆஃபாக கட் பண்ணிவிட்டு ஆயிலை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம் நம்ம. சரியா? அப்போ தான் நமக்கு அந்த கிரேவியில் வந்து சூப்பராக இருக்கும். ஊறி போய் பெருசு பெருசாக போடும்போது நல்லா இருக்காது. சரியா? எல்லாம் வறுத்துட்டு காட்டுறேன்.
அடுப்பில் நம்ம அப்பளம் சுட்டுட்டு இருக்கீங்க?
ஆயில் கொஞ்சம் நல்லா சூடாயிடுச்சுடி, அதனால அதில் ஒரு ரெண்டு அப்பளத்தை போட்டு சூப்பராக வறுத்து எடுத்துட்டோம் மதிய.
அவ்வளோ, எல்லா அப்பளமும் சுட்டாச்சு.
சுட்டாச்சு.
ஏன் சிலது கட் பண்ணாம இருக்கு இப்போ?
ஆமாம், இப்போ இப்படி இப்படி கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
பொறுமை இல்லை, அதனாலதான்.
ஆமாம், பார்த்தா கொஞ்சம் தான் கட் பண்ணியிருந்தது, அதனால இப்படி கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. எல்லாம் போயிடுச்சு, எடுத்துடலாம்.
ம்.
எடுத்துட்டு திறந்து பார்ப்போமா?
ஓகே.
வாவ் வா வா வாவ், செம செமையாக வந்து இப்போ வந்து மசியாத மாதிரி தான் இருக்கணும். ஒன்று ரெண்டு தெரியணும், கொஞ்சம் மசிஞ்ச மாதிரி இருக்கணும். ஃபுல்லாக மசிக்கக்கூடாது, இப்படி அழுத்தா கொடுத்துடணும். சரியா?
உருளைக்கிழங்குலாம்?
உருளைக்கிழங்கும் கொஞ்சம் லைட்டாக. இந்த இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கு இல்லையா, கொஞ்சமாக தண்ணி ஊற்றலாம்.
ம்.
ஏன்னா அப்பளம் சுடு தண்ணி தான் ஊற்றுறேன். அப்பளம் வந்து போடும்போது தண்ணி ஃபுல்லாக எடுத்துக்கோம்ல, அதனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். சரியா? இது கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ இந்த சைடு வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம்.
ஓகேம்மா.
காஞ்ச மிளகாய் வந்து ஒன்று ரெண்டுமா கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை இது நல்லா தாளிச்சிக்கலாம். இது எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளே வந்து இந்த பக்கம் நம்ம பருப்பில் வந்து உப்பு போடலை இன்னும்.
ஓகேம்மா.
உப்பு இருக்கும், அதெல்லாம் பார்த்து உப்பு போட்டுக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா அப்புறமா கூட போட்டுக்கலாம் நம்ம.
ஓகேம்மா.
இப்போ நம்மளுடைய தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு, இதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கிறேன். சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம இதில் பரிமாறத்துக்கு ஒரு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் முன்னாடி நம்ம அப்பளத்தை இதில் போட்டுக்கலாம்.
ஓகேம்மா.
ஃபஸ்ட்டே போட்டோம்னா அந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டு ஒரு மாதிரி தொக்கு மாதிரி வந்துடும், அது நல்லா இருக்காது சாப்பிட. சரியா?
ம்.
இன்னும் ரெண்டுமா கட் பண்ணி, ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணக்கூடாது, அப்படியே போட்டுடலாம்.
குழம்பு ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு.
ஆமாம்.
இப்போ இதை நம்ம கலரிடணுமா?
ஆமாம், இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இப்படி பரிமாறிடலாம். இதுக்கு சைட் டிஷ் வந்து நம்ம வத்த குழம்பு எல்லாம் வச்சுக்கலாம். இதுக்கு வத்த குழம்பு, காரக்குழம்புங்க எல்லாத்துக்குமே இது மேட்சிங்காக இருக்கும். சாம்பாருக்கு இது மேட்சாக இருக்காது. சரியா?
பார்க்கவே செமையாக இருக்கு.
ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க சாப்பிடலாம். Thanks for வாட்சிங். பாய்.